வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்திய தேசிய இயக்கம். சிலபஸில் INM இருக்குல்ல, அதில் வந்து தேசிய மறுமலர்ச்சி கீழே வர்றது தான் ஒரே கடவுள் சங்கம்னு சொல்கிறது. என்ன அப்படின்னா பிரம்ம சமாஜத்தை தான் நம்ம ஒரே கடவுள் சங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி வந்து ராஜா ராம் மோகன் ராயோட தொடர்புடைய வருஷங்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். பிரம்ம சமாஜம் முழுசாக கிடையாது, வெறும் வருடங்கள் மட்டும். ராஜா ராம் மோகன் ராயோட தொடர்புடைய வருடங்கள் மட்டும் பார்க்கலாம். 1772லேருந்து 1833 வரைக்கும் அவருடைய காலம். 815இல் ஆத்மீய சபா அப்படிங்கிற ஒன்று தொடங்குறாரு. எங்கே அப்படின்னா கல்கத்தாவில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து 1772 அவர் பிறந்தது. ரெண்டாவது வருடம் வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 815இல் 1815இல் ஆத்மீய சபா கல்கத்தா. அடுத்த பாயிண்ட்டு 817இல் 1817இல் டேவிட் ஹெர் அப்படிங்கிறவர், இவர் வந்து ஒரு சமய பரப்பாளர். இவரோட சேர்ந்து கல்கத்தாவில் ஒரு இந்து கல்லூரியையும் பெண்களுக்கான பள்ளியையும் நிறுவுறார். அங்கே வந்து தொடங்குறாங்க. டேவிட் ஹெர்ரும் ராஜா ராம் மோகன் ராயும் சேர்ந்து 1817இல் இந்து கல்லூரி, பெண்கள் பள்ளி இது ரெண்டையுமே தொடங்குறாங்க. அடுத்தது 1818வது வருடம் கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற விவாதம். இது வந்து அவரோட கட்டுரை. இந்த கட்டுரையில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எந்த புனித நூல்கள்லையுமே வந்து இந்த மாதிரி கைம்பெண்களை எரிக்கிறத பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மதத்தோட புனித நூல்களையும் சுட்டி காட்டி அவர் நிரூபிக்கிறார். அந்த வருஷம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1818. அடுத்தது இவருடைய நூல் 1820இல் இயேசுவின் கொள்கைகள் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் வழிகாட்டி அப்படிங்கிற நூலை வந்து வெளியிடுறாரு. அதுக்கான வருஷம் 1820. அடுத்தது 1821இல் சம்பத் கௌமுகி அப்படிங்கிற ஒரு வார பத்திரிகையை தொடங்குறாரு. இது வந்து வங்க மொழி வார பத்திரிகை. இது வந்து எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சம்பத் கௌமுகி அப்படிங்கிறது எந்த மொழியில் தொடங்கப்பட்ட வார பத்திரிகை அல்லது யாரை தொடங்குனாங்க அப்படிங்கிற கேள்வி ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. 1821. இது வந்து நம்ம புக்கில் இருக்க வருஷம்லாம். 1822ங்கிற வருஷம் மட்டும் நான் வந்து நெட்டில் கண்டுபிடிச்சது. மிராத்துல் அக்பர் அப்படிங்கிறது வந்து பாரசீக வார பத்திரிகை. இது தொடங்கப்பட்ட வருடம் 1822. இது வந்து பார்த்துக்குங்க. மித்த எல்லாமே புக்கில் இருக்குது. இந்த வருடம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மிராத்துல் அக்பர் அப்படிங்கிற வார பத்திரிகை பாரசீக வார பத்திரிகை. பிராமணிக்கல் சஞ்சிகை அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் அவர் தொடங்கியிருப்பார். மொத்தம் ராஜாராம் மோகன் ராய்க்கு 3 பத்திரிகை ஞாபகம் வச்சுக்கணும். சம்பத் கௌமுகி, மிராத்துல் அக்பர், பிராமணிக்கல் சஞ்சிகை. அந்த பிராமணிக்கல் சஞ்சிகை வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1821லேருந்து 1824 வரைக்கும் மொத்தம் 3 பத்திரிகையை வந்து அவர் ஆரம்பிச்சிருப்பார். அடுத்து 1828இல் பிரம்ம சமாஜம் ஆரம்பிச்சிருப்பார். இந்த பிரம்ம சமாஜம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்மீய சபா அப்படிங்கிற ஆரம்பிச்சார் இல்லையா, அதுதான் வந்து பிரம்ம சமாஜமாக மாறும். 1833ல ஒரு மறைஞ்சிருவார்.